Hi guys, welcome to Tamil music mix. இன்றைக்கி நாங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த AHUJA amplifier வந்து கம்ப்ளைண்டான ஆம்பிளிஃபையரு. ஆடியோ வந்து வரல. இதில் நான் செக் பண்ண வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர்லாம் போயிடுச்சு. இந்த AHUJA amplifier வந்து மோனோ ஆம்பிளிஃபையரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க USB board எடுத்துகிட்டு ப்ளூடூத் போர்டு வைக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இது கொண்டு வந்தவர் ஒரு மெக்கானிக் தான், அவரால் ரெடி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம எங்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் பேனலை கட் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட் பேனல் தனியாக கழட்டி எடுத்தாச்சு. புது டிரான்சிஸ்டர் போட்டாச்சு, செட்டு ரெடி ஆயிடுச்சு. 5200 டிரான்சிஸ்டர் தான் 2 டிரான்சிஸ்டர் ஆம்பிளிஃபையருக்கு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த போர்டு எடுத்துகிட்டு அந்த லைனில் புது USB board கொடுத்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் ஆன டிரான்சிஸ்டர் மாற்றிட்டேன். ஆம்பிளிஃபையர் நீட்டாக ஒர்க் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேபினெட் கட் பண்ணி போடுறதா வேலை. இந்த கேபினெட் கட் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவர் என்னோடய ஃப்ரெண்டு தான். அவர் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த AHUJA amplifier எடுத்துட்டிங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பஸ் பக்கம் இந்த AHUJA amplifier தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னர் பேனல் கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஃப்ரண்ட் பேனல் தான் கட் பண்ணணும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இந்த AHUJA amplifier பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பஸ் பக்கம் இந்த AHUJA amplifier தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பஸ்ஸில் பாடிட்டு இருந்த AHUJA amplifier பார்த்தீங்கன்னா 8 ஸ்பீக்கர் வந்து பேரலாக லைன் அடிச்சிருப்பாங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் மைக் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. மைக் வந்து எந்த இடத்துல யார் இறங்கணும்னு சொல்கிறதுக்கான மைக் அது. USB board கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ நாபெல்லாம் போட்டு செக் பண்ணுறதா வேலை. வாங்க செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வீடியோ எடிட்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. முன்னாடி வர வேண்டியது ரெண்டு பின்னாடி மாற்றி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ப்ளூடூத்தில் பாடிட்டு இருக்குது. இந்த செட்டோட டீட்டெயில் சொல்கிற பாருங்க. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா 2 டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து 4 ஓம் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன், அதனால் 4 ஓம்ஸ் அவுட்புட்டில் கொடுத்துக்கிட்டேன். இந்த செட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து பவர் சப்ளைக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டு. அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேயே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 8 ohms 4 ohms 16 ohms அப்படி எழுதியிருப்பாங்க. அப்புறம் 110 வோல்ட்டுன்னு எழுதியிருப்பாங்க. இந்த 110 வோல்ட்டுன்னு எழுதியிருக்காங்களே அது வந்து ஆர்னுக்கு கொடுக்குறது. பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே ரெண்டே டிரான்சிஸ்டரில் ஒர்க் ஆகுது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மைக்கு டெஸ்ட் பண்ணலாம் வாங்க.
Hello hello hello.
இந்த மைக்கு வந்து டிரைவர்கிட்ட இருக்கும். டிரைவர் வந்து எந்த இடம் வந்துருச்சுன்னு சொல்கிறதுக்காக மைக் இது. கரெக்டாக ஒர்க் ஆகுது.
Hello hello hello
பாட்டு ஏற்கனவே மைக்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இருந்தாலும் ஒரு தாட்டி செக் பண்ணிக்கிறது பிரச்சனை இல்லை.
hello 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 hello.
பாட்டு பாடும்போது மைக் சேர்ந்து ஒர்க் ஆகுது. வேலை முடிஞ்சது. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அசம்பிள் செட்டு மாதிரி அந்தளவுக்கு பேஸ் எஃபெக்ட்லாம் ஒன்றும் வரல. நல்லா சவுண்டு கிளியராக வருது. அந்தளவுக்கு பேஸ் ஒன்றும் வரல, நார்மலாக தான் இருக்குது. செக் பண்ணிட்டோம். கன்ஃபார்மாக வீட்டுக்கெல்லாம் இந்த செட்டு யூஸ் ஆகாது. பஸ்ஸுக்கு இல்லைன்னா அந்த நோம்பிக்கு இதுக்கு தான் யூஸ் ஆகும். வீட்டுக்கெல்லாம் இந்த செட்டு வாங்காதீங்க, நல்லா இல்லை. முக்கியமாக இந்த செட்டு வந்து மோனோ தான், ஸ்டீரியோ கிடையாது. பஸ்ஸுக்கு யூஸ் ஆகும், அதை விட்டா நோம்பிக்கு இது யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறையா பார்க்கணும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
முடிஞ்சு போச்சா?
என்னோடய அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா சாக்கெட்டில் போட்டு ஆல்ரெடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதில் எடுத்துகிட்டு புதுசாக ப்ளூடூத் போர்டு வச்சிட்டோம். இந்த வீடியோ அந்தளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா 5.1 ஆம்பிளிஃபயரில் என்ன போர்டுக்கு என்ன ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணணும், சப்வூஃபருக்கு என்ன ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணணும், எத்தனை வோல்ட் ட்ரான்ஸ்ஃபார்மர் கொடுக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பாருங்கள். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மேலே ஐ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கார்ட் வரும். கார்ட்டில் போட்டிருக்கேன், பார்த்துங்க.